Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் சிலப்பதிகாரத்தில் இருந்தான ரிவிஷன் டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா revision test six, ten marks question தான் டெஸ்ட்டாக பார்த்துட்ருக்கோம். சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். டெஸ்ட்டாக பார்த்துட்ருக்கோம். சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கொடுத்துருக்கு. இந்த பக்கம் சொல்லு கொடுத்துருக்கு, அதோட ரைட் சைடில் அதோட கரெக்டான பொருள் கொடுத்துருக்கு. இப்போ ரெண்டுத்தையும் வந்து பொருத்தணும். சரி பார்க்கலாம் வாங்க. ஆ பாருங்க, மேரு கொடுத்துருக்கு. அடுத்தது ஆ அலர், இ திகிரி, அடுத்தது இ கொங்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலர்தல், ரெண்டாவது இமயமலை, மூணாவது மகரந்தம், நாலாவது ஆணை சக்கரம்னு கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா மேருனா இமயமலை, அலர்னா மலர்தல், அதுக்கு அடுத்தது திகிரினா ஆணை சக்கரம், கொங்குனா மகரந்தம். இதுதான் இதோட சரியான விடை. இதுக்கு எந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கலாம். ஆ பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஸோ இங்கே ஆ ரெண்டு, ஆ வந்து ஒன்று, ஈ வந்து நாலு, ஈ வந்து மூன்று. அப்போது இதுக்கு சரியான விடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் தான் சரியான விடை. இளங்கோவடிகள் டேஷ் மரபை சார்ந்தவர்னு கொடுத்துருக்கு. இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்க. ஆ சேர மரபு, ஆ சோழ மரபு, இ பாண்டிய மரபு, இ பல்லவ மரபு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர் தான். இவர் வந்து சே மன்னன் சேர செங்குட்டுவனோட தம்பி. அதுக்கு அடுத்தது மூணாவது, இளங்கோவடிகள் டேஷ் நூற்றாண்டை சார்ந்தவன் கேட்டிருக்கு. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவன் கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்க. ஆ இரண்டாம் நூற்றாண்டு, ஆ மூன்றாம், இ நான்காம், இ ஐந்தாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அப்போ ஆ தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது, தமிழின் முதல் காப்பியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ மணிமேகலை, ஆ சிலப்பதிகாரம், இ வளையாபதி, இ குண்டலகேசி. தமிழின் முதல் காப்பியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான் தமிழோட முதல் காப்பியம். அடுத்தது ஐந்தாவது, சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்களில் தவறானதை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரத்துக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. இங்க கொடுத்துருக்கிறதுல ஒரு பேர் வந்து தவறா இருக்கு. அது எந்த பெயர்ன்ட்டு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ முத்தமிழ் காப்பியம், ஆ குடிமக்கள் காப்பியம், இ புரட்சி காப்பியம், இ நாடக காப்பியம். இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல முத்தமிழ், இயல், இசை, நாடகம் மூணுமே கலந்த மாதிரி தான் சிலப்பதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதனால இது பேர் வந்து முத்தமிழ் காப்பியம். இது சரியான விடை. குடிமக்கள் காப்பியம் அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா காப்பியத்துல வந்து ராஜாவையோ இல்லை கடவுளையோ தான் குடி காப்பிய தலைவனாக கொடுத்து அந்த காப்பியத்தை இயற்றியிருப்பாங்க. ஆனால் இந்த சிலப்பதிகாரத்துல தான் ஒரு குடிமக்களை காப்பிய தலைவனாக கொடுத்து இயற்றியிருக்காங்க. அதனால இது பெயர் குடிமக்கள் காப்பியம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நாடக வடிவிலாக இருக்கிறதுனால இது நாடக காப்பியம். புரட்சி காப்பியம் தான் தவறானது. புரட்சி காப்பியம் பார்த்தீங்கன்னா மணிமேகலையோட இன்னொரு பெயர் தான் வந்து புரட்சி காப்பியம். இப்போ ஆறாவது பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த வரிகள் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ மூவாயிரத்தி ஒன்று, ஆ நாலாயிரத்தி ஒன்று, இ ஐந்தாயிரத்தி ஒன்று, இ ஆறாயிரத்தி ஒன்று. சிலப்பதிகாரத்தில் உள்ள மொத்த வரிகள் பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரத்தி ஒன்று. இதுக்கான சரியான விடை ஈ தான். இப்போ ஏழாவது பார்க்கலாம். நிரப்புக. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் டேஷ் நாடான் திகிரி போல் பொற்கோட்டுன்னு கொடுத்துருக்கு. ரெண்டு வரிகள் கொடுத்துட்டு அதே அதில் ஒரே ஒரு சொல்லு மட்டும் கொடுக்காம இருக்காங்க. அதுக்கு சரியான சொல் என்னன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்னா சூரியனை போற்றுவோம் சூரியனை போற்றுவோம். அதாவது காவேரி நாட்டை ஆளுகின்ற சோழனுடைய ஆணை சக்கரம் எப்படி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி தான் இமயத்தை வந்து சூரியன் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுல பார்த்தீங்கன்னா காவேரி நாடன் சோழ மன்னனை பத்தி சொல்றதுனால காவேரி நாடன் தான் இதற்கு சரியான விடை. இப்போ எட்டாவது பார்க்கலாம். கோவலன் கண்ணகி இருவருக்கும் உதவிய சமண துறவி யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. ஆ தேவந்தி, ஆ அபயமதி, இ பத்ரபாகு, இ இவற்றில் ஏதும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா கோவலனும் கண்ணகிக்கும் பாண்டிய நாடுக்கு போவாங்க. பாண்டிய நாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கும்போது அங்கே கவுந்தி அடிகள் அப்படின்ற ஒரு ச பெண் சமண துறவி தான் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் உதவி செஞ்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கவுந்தி அடிகள்ன்ற ஆப்ஷனே இங்கே இல்லை. அதனால இ இவற்றில் ஏதும் இல்லைன்றது தான் இங்கே சரியான விடையாக இருக்கு. அடுத்தது பாருங்க, தார் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஆ கடல், ஆ மாலை, இ கருணை, இ தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தார்னா மாலை, அதுதான் வந்து இதற்கு சரியான விடை. அடுத்தது இப்போ பத்தாவது பார்க்கலாம். பூகார் காண்டத்தில் உள்ள எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்கான். இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் மூன்று காண்டங்கள் இருக்கு. ஒன்று பூகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம். இதில் பூகார் காண்டத்தில் எவ்வளோ எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் எட்டு, ஆ பத்து, இ பன்னிரெண்டு, இ பதினான்கு. இதுக்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ பத்து தான் இதற்கு சரியான விடை. இந்த வீடியோவில் நம்ம சிலப்பதிகாரத்தில் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தோம். நாளைக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு ஏழு பார்க்கலாம். நன்றி.